இலங்கையில் அதியுயர் இசட் புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு அரசு வேலை வாய்ப்பு உள்ளூராட்சி தேர்தலின் முன்பாக வழங்கப்பட வேண்டும். இல்லையெனில் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீகந்தராஜா சர்வகியன் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்தார்.
வடக்கு மாகாண உள்வாரி பட்டதாரி சங்கத்தின் தலைவர். அதோடு இன்றைய தினம் நாங்கள் வந்து விசேட ஊடக சந்திப்பு ஒன்று நடத்திக்கிறோம். அதுக்கான காரணம், பிரதான காரணம் என்னென்னா, நாங்கள் 2020-21 பாஸ் அவுட்டான உள்வாரி பட்டதாரிகள் கிட்டத்தட்ட 2023 மட்டும் பாஸ் அவுட்டான உள்வாரி பட்டதாரிகள் வடக்கு மாகாணத்தில் அண்ணளவாக கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேலே இருக்கிறோம். அந்த வகையில் வந்து இதுவரை காலம் வந்து எங்களோட பட்டப்படிப்பு முடித்த பிற்பாடு 5 வருடங்களுக்குள்ளாக வழங்கப்படுற தொழில் வாய்ப்பு வந்து எங்களுக்கு வழங்கப்படாதால் இன்றைய தினம் அது தொடர்பாக வந்து விசேட கலந்துரையாடல் ஒன்றை ஏற்பாடு பண்ணிக்கிறோம் ஊடகத்தில். அந்த வகையில் வந்து நாங்கள் 2020-21 பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்து வெளியில் வரைக்க வந்து அரசு நியமனம் ஒன்று வழங்கப்பட்டது, அபிவிருத்தி உத்தியோக நியமனம் வழங்கப்பட்டது. அதில் வந்து நாங்கள் உள்ளிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்திருந்தோம். அதுக்கு பிரதான காரணம் என்னென்னா, 2014 உயர்தரம் தோற்றின மாணவர்கள் வந்து அந்த அரசு நியமனத்தில் உள்வாங்கப்பட்டாங்க. சில பல்கலைக்கழகங்களை கற்ற மாணவர்கள், சில பல்கலைக்கழகங்கள் கற்ற மாணவர்கள் வந்து இலங்கையில் இருக்க சில பல்கலைக்கழகங்கள் கற்ற மாணவர்கள் வந்து அந்த நியமனத்தில் உள்வாங்கப்பட முடியாமல் போயிட்டு, இது காரணம் வந்து அக்காலத்தில் இடம்பெற்ற கொரோனா பிரச்சனை, குண்டுவெடிப்பு, நொன் அகடமிக்ஸ் அப்படின்ற ஸ்ட்ரைக் போன்ற காரணங்களால் வந்து அவங்க வந்து அந்த நியமனம் உள்வாங்கப்படாமல் போயிட்டாங்க. அது தொடர்பாக வந்து இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று வழங்கியிருக்கு. அதில் வந்து கூறியிருக்கிறாங்க என்னென்னா, மேற்கு குறித்த மாணவற்ற கல்வி நடவடிக்கையின் போது கல்விசாரா ஊழியர் வேலை நிறுத்தம் காரணமாக ஒரு வருட காலம் பல்கலைக்கழக பட்டப்படி தாமதமானதால் குறித்த மாணவர்கள் வந்து அரசு நியமனத்தில் வந்து அக்காலத்தில், அதாவது 2019 டிசம்பருக்கு முன்ன பாஸ் அவுட் ஆனாக்களுக்கு வழங்கின நியமனத்தில் வந்து விடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த கடிதத்தை வச்சு நாங்கள் முதல் இருந்த அரசாங்க தரப்பினரோட பல்வேறுபட்ட ரீதியில் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். எங்களோட பிரச்சனை எங்களோட பிள்ளை இல்லை, இந்த நியமனங்கள் விடுபட்டதுக்கு காரணம் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு தாமதமானதால் அந்த நியமனம் விடுபட்டேன்னு சொல்லி நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தோம். அவங்க கூறியிருந்தாங்க அது தொடர்பாக முன்னே ஜனாதிபதியோட கழிச்சு தீர்வை பெற்றுத்தரதா. இதுவரை அவங்க தீர்வு பெற்றுத்தரையில் தற்போது வந்து புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ளது. அது தொடர்பான பிரச்சனைகள் அடங்கிய கடிதங்களை வந்து நாங்கள் ஜனாதிபதிக்கு ஸ்பீட் போஸ்டில் வந்து அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அனுப்பியிருந்தோம். அது தொடர்பாக வந்து இதுவரை எங்களுக்கு பதில் கடிதங்கள் வழங்கப்படவில்லை. அதோடு வந்து பிரதம மந்திரிக்கு நவம்பர் மாத தொடக்கத்தில் வந்து இது தொடர்பான கடிதத்தை வந்து நாங்கள் பல்கலைக்கழக கடிதத்தையும் எங்களோட கோரிக்கை தொடர்பான கடிதத்தையும் இணைச்சு அனுப்பியிருந்தோம் ஸ்பீட் போஸ்டில். அது தொடர்பாகவும் இதுவரையும் பதில் வழங்கப்படவில்லை. நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரிகிட்டையும் சொல்ல விரும்புகிறோம் என்னென்னா, எங்களோட பிரச்சனை தொடர்பாக உடனடியாக எங்களுக்கு பதில் கடிதம் வழங்குங்க. ஏன்னா இதுவரை கடிதம் அனுப்பி 2 மாதங்கள் 1 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அது தொடர்பாக எந்த ஒரு பதிலும் வழங்கவில்லை, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதுமாய் எங்களுக்கு தெரியலை. அதால தான் இன்றைக்கு நாங்கள் இந்த ஊடகத்தில் சந்திக்க வேண்டிய ஏற்பாடு பண்ணப்பட்டு ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வடக்கு மாநில பொறுத்த வரையிலும் வந்து பல்கலைக்கழகத்துக்கு போகிற மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தொழிலை பெற்றுக்கொள்ளணும்னு தான் போகிறாங்க. அதாவது வந்து சிலர் வந்து அதிகாரிகள் சொல்கிறாங்க என்னென்னா, பல்கலைக்கழகம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு அரசாங்கம் காசு இல்லை, அதுக்கு பிறகு தொழிலும் வழங்கணுமான்னு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் கேட்குறோம் என்னென்னா, உயர்தரத்தில் வந்து அதிகூடிய புள்ளிகளை பெற்று அதிகூடிய சித்தியை பெற்று பல்கலைக்கழகம் போகிற எங்களுக்கு தொழில் வழங்க முடியாதுண்டா, தேசிய கல்விய கல்லூரி செல்கிற மாணவருக்கு அரசாங்கம் தான் காசு செலவழிக்குது. அவங்க எப்படி அவங்களுக்கு 2 வருஷம் முடிஞ்ச உடனே 1 வருஷம் ஆசிய பயிற்சியை கொடுத்து தொழிலை வழங்குறாங்க. அதாவது எங்களின் பார்க்க குறைந்த சட்புள்ளியை பெற்ற மாணவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதிகூடிய சட்புள்ளி பெற்ற மாணவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, ரோட்டில் நின்று 5 வருடம் 4 வருடம் நின்று ரோட்டில் நின்று போராட்டம் செஞ்சதோட அதை விட அவங்களுக்கு வந்து இப்போ அடுத்த நியமனம் வழங்க போகிறது போட்டி பரீட்சை ஒன்று கொண்டு வராங்க. போட்டி பரீட்சை கொண்டு வரதை நாங்கள் தவறுன்னு சொல்லல. போட்டி பரீட்சை வைக்கிறதா இருந்தால் 2020-21 பாஸ் அவுட் ஆனாக்களுக்கு முன்னுக்கு வாழ்ந்தாக்கள் அதில் வந்து அதிக அளவில் தேற்றம், அது அந்த பரீட்சையில் வந்து சம பங்கு பெற்ற முடியாமல் போகுது. அதுக்கு காரணம் வந்து சில பாடங்கள் வந்து போட்டி பரீட்சையில் கசட் பண்ணுறது. உதாரணமாக வந்து சோசியாலஜி, ஆர்கியாலஜி, என்றது பிலோசபி போன்ற சில சில பாடங்கள் வந்து கசட் பண்ணுறதில் போட்டி பரீட்சையில். அதை விட வந்து வெளியில் நிற்கிற சில சில பட்ட படிப்புகளை மேற்கொண்ட மாணவர்கள் வந்து போட்டி பரீட்சையில் 3 பாடங்களை தோற்றுறாங்க. நாங்கள் வந்து குறிப்பாக வந்து ஸ்பெஷல் டிகிரி என்ற ஒரு பாடத்திலையும் ஜென்ரல் டிகிரி என்ற 2 பாடத்திலையும் தோற்றுறோம். அதில் சில பாடங்கள் கசட் பண்ணப்படாதால வந்து அதிகளவான மாணவர்கள் உள்வாரி பட்டதாரி மாணவர்கள் வடக்கு கிழக்கு மட்டும் இல்லாமல் இலங்கை பூரா வந்து வெளியில் நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து ஒழுங்கான சரியான முறையின் அடிப்படையில் அந்த போட்டி பரீட்சைகள் நடத்தப்படாமையும் அடுத்து ஒழுங்கான வகையில் வந்து வெற்றிடங்கள் தொடர்பாக ஆராயப்படாமையும் இருப்பதால தான் இந்த இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமைக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதோட வந்து இன்றைக்கு அதிகளவான உள்வாரி பட்டதாரி மாணவர்கள் குறிப்பாக வந்து சற்புள்ளி அதிகம் பெற்ற மாணவர்கள் வந்து இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுறதோட வந்து கூலி வேலையும் சம்பந்தமே இல்லாத தங்களது தலைமைக்கு பொருத்தமில்லாத தொழிலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கல்வி கற்ற தேசிய கல்விய கல்லூரி மாணவர்கள் வந்து இன்றைக்கு வந்து 5 வருட சேவை அனுபவத்தையும் இல்லை 2 3 வருஷ சேவை அனுபவத்தையும் பெற்று அடுத்த நிலையில் வந்து வெளியில் இன்னொரு பட்ட படிப்பை மேற்கொண்டு இன்னொரு உயர் படிப்புகளை மேற்கொண்டு அவங்க வந்து இன்றைக்கு அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேறிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் அதிகூடிய சற்புள்ளி பெற்று இன்றைக்கு நாங்கள் வந்து ரோட்டில் நின்று 5 வருடம் எங்களோட எதிர்காலத்தை வீணடிக்கிறோம். ஆகவே வந்து ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரியிட்டையும் நாங்கள் தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னா, உடனடியாக இந்த பிரச்சனை தொடர்பாக ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்து தீர்வு காண வேண்டும். அதாவது சில பேர் சில அரசியல்வாதிகள் வடக்கு கிழக்கு சேர்ந்த சில அரசியல்வாதிகள் எங்களிடம் சொன்னாங்க என்னென்னா, ஜனாதிபதி தேர்தல் காலம் வரைக்கும் சொன்னாங்க, தேர்தல் காலம் முடிஞ்ச பின்னாலும் ஜனாதிபதி கதைச்சி இதை தீர்த்து தர மாட்டேன். இப்போ தேர்தல் காலம் முடிஞ்ச அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் சொன்னால் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச அப்புறம் எங்களை பிரச்சனை தொடர்பாக கதைச்சி தீர்த்து தர மாட்டேன். இதுவரை ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அது இதுவரையும் தீர்த்து தரையில. அதோட வந்து ஜனாதிபதியும் கூறுகிறார் 35,000 பட்டதாரிகளை வந்து அரசு துறையில் உள்ளிருப்பதாக வந்து தன் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் வந்து ஜனாதிபதியிடம் நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல பாதிக்கப்பட்ட 2020-21 வெளியில் வந்த பட்டதாரிகள் உடனடியாக வந்து ஜனவரியிலிருந்து அரசு நியமனம் வழங்க வேண்டும். அதன் பிற்பாடு அடுத்த வருடத்திலிருந்து 2022-23 மாணவர்கள் வழங்குங்க. அதுக்கு பிறகு 2024-24 5 கண்டு வழங்குங்க. ஏனென்றால் நாட்டின் பொருளாதார நிலை எங்களுக்கு தெரியும். ஆக எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தொழில் வழங்க முடியாது. அந்த வகையில் வந்து 20-21 முதலாவது தொழிலை வழங்குங்க. பிறகு அடுத்தடுத்த இயர்ஸ் அடிப்படையில் எஃபெக்டிவ் டேட்டை வச்சுக்கொண்டு தொழில் வாய்ப்பை வழங்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்னென்னா, வடக்கு மாகாணத்தில் வந்து அதிகளவான சிங்கள பாட ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக வந்து தேசிய பாடசாலையில் மற்றும் மாகாண பாடசாலையில் அதிகளவான சிங்கள மொழி ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகிறது. இன்றைய பாடசாலை மாணவர்களுக்கு 10ஆம் வகுப்பில் வந்து சிங்களம் வந்து தொகுதி பாடமாக இருக்குது, 11லையும் தொகுதி பாடமாக இருக்குது. அந்த மாணவர்கள் வந்து அந்த பாடத்தை தெரிவு செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தகுந்த ஆசிரியர்கள் சில அதிகாரிகள் கூறுகிறார்கள் என்னென்னா, கணிதம் சயின்ஸ் வேறு வேறு பாடங்கள் படிப்பிக்கிற ஆசிரியர் மேல் வந்து சிங்களம் தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு சிங்களம் படிப்பிக்கணும். அவங்க மொழி என்றது வந்து முறையாக பயிற்றப்பட்டு முறையாக படிக்கப்பட்டு வரணும். படிக்கப்படாம வந்து வேறு பாடம் படிப்பிக்கிற ஒருத்தர் வந்து அந்த பாடத்தை படிப்பிக்க முடியும் என்றால் எவ்வாறு அதை படிப்பிக்க முடியும்? அந்த மொழி விஷயம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு அடிப்படையில் இருந்து சரியாக சொல்லிக் கொடுக்க வேணும். சரியாக சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் நாளைக்கு ஒரு வேலைத்தளத்திலேயோ வேறு இடத்துலையோ போய் பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்க ஒழிய, ஒழுங்காக வந்து பிரதம மந்திரியிடம் சொல்கிறோம், அது தொடர்பாக ஆராய்ஞ்சி வெற்றிடங்கள் ஆராய்ஞ்சி உரிய வகையில் கெசட் பண்ணி வெளியில் நிற்கிற உள்வாரி பட்டதாரிகளை அதுக்கு தகுதி பெற்ற மொழி ரீதியான பட்டத்தை முடிச்ச பட்டதாரி உடனடியாக உள்ளிருப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. அதோடு வந்து இங்கே மாகாண சபைகள் அதே பிரதேச செயலகங்கள் பல்வேறுபட்ட திணைக்களங்களை வந்து மொழிபெயர்ப்பாளர் பதவிகளுக்கான வெற்றிடங்கள் காணப்படுது. சிங்களம் தமிழ் மொழிபெயர்ப்பாளர் வெற்றிடம் காணப்படுது. இன்றைய மக்கள் வந்து 2000 3000 ஆண்டு வெளியில் காசு கொடுத்து மொழிபெயர்ப்புகளை மேற்கொள்கிறாங்க. இந்த மக்கள்கிட்ட கஷ்டத்தை நீக்க வேணுமா இருந்தால் அந்த மொழிபெயர்ப்பாளர் பதவியில் இருக்க வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புங்க. அதுக்கு தகுதியான பட்டதாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கெசட் பண்ணி அவங்கள அதில் உள்ளிருப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. அந்த வகையில் நாங்கள் இறுதியாக கேட்டுக்கொள்கிறோம் என்ன விஷயம் என்றால், நாங்கள் உங்களுக்கு அனுப்பின கடிதத்துக்கு வந்து பதில் கடிதத்தையும் அதோட வந்து இங்கே காணப்படுற ஆசிய வெற்றிடங்கள், குறிப்பாக மொழி பாடங்களில் காணப்படுற சிங்களம் தமிழ் மொழி பாடங்களில் காணப்படுற வெற்றிடங்கள், அதோட மொழிபெயர்ப்பாளர் தரத்தில் காணப்படுற வெற்றிடங்கள், அதே போல் பல்வேறு துறையில் காணப்படுற வெற்றிடங்களுக்கு 2020-21 பாஸ் அவுட்டான பட்டதாரியை உடனடியாக உள்ளிட்டு கொண்டு அதுக்கு பிறகு வந்து 22-23 பட்டதாரியை உள்ளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோட வந்து இதில் வந்து இன்னும் காலம் தாழ்த்த வேண்டாம். ஏனென்றால் ஏப்ரல் மாதம் உள்ளாட்சி மன்ற தேர்தல் வேறு இருக்குது. ஆகவே வந்து அந்த தேர்தல் காலம் பெறுகின்ற போது நியமனங்கள் வழங்க முடியாது. அதுக்கு முன்னால் ஜனவரியிலேருந்து இதுக்கான ப்ராசஸை ஆரம்பிக்கும்படி ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரிட்டையும் வடக்குமான உள்வாரி பட்டதாரி சங்கத்தில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் இன்னும் ஒரு விஷயம் கூறிக்கொள்ளணும் என்ன வேண்டாம், நீங்கள் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ள இல்லையாண்டா இன்றைக்கு நாங்கள் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து சில பட்டதாரிகள் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, சில பட்டதாரிகள் வந்து சந்தையில் மரக்கறி வித்துட்டு இருக்காங்க, சில பட்டதாரிகள் வந்து வேறு வேறு சிறிய சிறிய தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, தோட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வாறு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களோட தகுதிக்கு வந்து அவங்க உயர் சற்புள்ளி பெற்ற மாணவர்கள் அவர்கள் இன்றைக்கு வந்து சிறிய சிறிய தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இலங்கை பூரா இதே நிலைமை தான் நிலவுது உள்வாரி பட்டதாரிகளுக்கு. உள்வாரி பட்டதாரிகளுக்கான சரியான தகுதி அடிப்படையில் அவங்களோட திறமை அடிப்படையில் தொழில் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். நாங்கள் அண்மையில் பார்த்துன்னு பாராளுமன்றத்தில் கூட கல்வி தகுமை தொடர்பாக நீங்கள் விவாதிச்சுன்னு இருந்தீங்க, அது வரவேற்கத்தக்கது. அந்த வகையில் வந்து பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்கப்படுகிற போது உள்வாரி பட்டதாரிக்கு சரியான முறையில் சரியான அடிப்படையில் அவங்களுக்கான நியமனம் வழங்கப்படுற போது தான் அரசு துறை வந்து வினத்திறன் மிக்கதாக செயற்படும். நாங்கள் சும்மா போய் அரசு துறையில் கதிரையில் இருக்கணும்னு ஆசைப்படையில. அதாவது வந்து நான் வந்து பகுதி நேர வளவாக இருக்கேன் சிங்கள மொழிக்கு, அதோட வந்து மாகாண சபை வழங்கின லெட்டர் இருக்குது, அதோட மாகாண ஆளுநர் வழங்கின லெட்டர் இருக்குது. அதாவது வந்து வெற்றிடங்கள் இருந்தால் வந்து அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லி மாகாண செயலாளருக்கு அனுப்பியிருக்கிற ஒரு கடிதம் கல்வி செயலாளருக்கு, அதே போல் மாகாண பிரதம செயலாளர் ஒரு கடிதம் அனுப்பிக்கிறார். என்னென்னா வெற்றிடம் இருந்தால் வந்து விண்ணப்பம் வந்து கசட் பண்ணப்படும். நான் கேட்க விரும்புகிறேன் என்னன்னா, தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் பதவிக்கான வெற்றிடம் காணப்படுது. அதோட வந்து அதிகளவான பிரதேச செயலகங்களில் மொழிபெயர்ப்பாளர் பதவிக்கான வெற்றிடங்கள் காணப்படுது. அதோட மாவட்ட செயலகங்களில் வெற்றிடங்கள் காணப்படுது. அதோட வந்து ஒரு பாடசாலை, தேசிய பாடசாலை பிரின்சிபல் வந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்து வலயத்துக்கு அனுப்பிற மாதிரி ஃபோர்வர்ட் பண்ணிக்கிறேன் என்னென்னா, அது இதை வெளியில் காட்ட வேணாம்னு சொல்லி தான் எனக்கு அனுப்பியிருக்கேன். என்ன விஷயம்னா, தங்களோட பாடசாலையில் சிங்கள ஆசிரியரால் பெற்று தந்தால் பெரிய உதவி என்று சொல்லி அவர் ஒரு லெட்டர் வந்து ஃபோர்வர்ட் பண்ண மாதிரி காட்டுகிறார். இப்படி எத்தனையோ பாடசாலைகளில் வந்து சிங்கள ஆசிரியர்கள் சிங்களம் ரெண்டாம் மொழி சிங்களம் படிக்கிறதுதான் ஆசிரியர்கள் இல்லை. அந்த மாணவர்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அதோட ஆராய்ஞ்சு பார்த்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியையும் பிரதம மந்திரியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் உங்களோட ஆட்சியை மிகவும் பெற வைக்கிறோம். அந்த வகையில் வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக நீங்கள் தீர்வு காண்ற இடத்துல வந்து நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புறது பாரிய ஒத்துழைப்பு வழங்க முடியும். நன்றி.
வெளியேற்றப்பட்டதை திருப்பி உங்களோட அமைப்பின் பேரையும் உங்களோட முழு பேரையும் சொல்லுங்க.
எங்களோட இப்போ அமைப்பின் பேர் வந்து வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரி சங்கத்தின் அமைப்பு. அந்த வகையில் வந்து நான் வந்து அதன் தலைவராக இருக்கிறேன். என் பேர் வந்து சர்வகியன், இவற்றை பேர் வந்து பிரதீபன். இவர் வந்து அந்த அமைப்பின் செயலாளராக இருக்கிறார். இன்னொரு விஷயம் கூறிக்கொள்ளணும், இது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளாத பட்சத்தில் வந்து நாங்கள் அடுத்த கட்டம் இதில் வந்து ஒன்றிணைச்ச பல்கலைக்கழகங்களை ஒன்றிணைச்ச வகையில், இலங்கை பூர்வம் இருக்கிற பல்கலைக்கழகங்களை ஒன்றிணைச்ச வகையில் பாரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய நிலை ஏற்படும். ஏனென்றால் இந்த பிரச்சனை வந்து 5-6 வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. அதாவது குறித்த நியமனம் வழங்கப்பட்டு 2020-21 வழங்கப்பட்ட நியமனம் இதுவரையும் மற்ற பட்டதாரி மாணவர்கள் வழங்கப்படையில்லை. 5 வருஷத்துக்கிட்ட அவங்களுக்கு அந்த நியமனம் வழங்கப்படையில, விடுபட்ட நியமனம். அப்போ அவங்க அந்த நியமனத்தில் விடுபட்டதுக்கு அவங்க காரணம்ல, அந்த சூழ்நிலைகள் தான் காரணம். அதை கருத்தில் வந்து உடனடியாக நியமனம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
தாம் கல்விமான்கள் என்று வீரவசனம் பேசிய சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கல்வி தொடர்பான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக நிரூபித்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என ரெலோவின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் ஜனா கருணாகரம் தெரிவித்தார்.
எப்படி கடந்த காலங்களில் இது சம்பந்தமாக இப்படி படித்தவர்களின் சர்டிஃபிகேட் பிறப்புச் சான்றிதழ் பார்க்கவில்லை. இது பற்றி நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையிலேயே இன்று ஒரு துரதிர்ஷ்டவசமான நிகழ்வாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அல்லது தன்னுடைய கட்சியின் முக்கியஸ்தர்கள், பட்டப்படிப்புகள் பெற்றவர்கள், படித்தவர்கள், கடந்த அரசாங்கங்கள் போல அல்லாமல் தாங்கள் கல்வி கற்ற கல்விமான்களை உள்ளடக்கியவர்கள் என்கின்ற ரீதியிலே ஆட்சிக்கு வந்து துரதிர்ஷ்டவசமாக சபாநாயகர் என்று ராஜினாமா செய்யும் அளவிற்கு சென்றிருக்கின்றார். என்னை பொறுத்த அளவிலே, நான் சிந்திக்கும் அளவிலே, இலங்கையிலே உள்நாட்டிலே பட்டமெடுத்தவர்களது பட்டப்படிப்புகள் தற்போது கேள்விக்கு உட்படுத்தப்படுவதாக தெரியவில்லை. ஆனால் வெளிநாடுகளிலே இந்த பட்டம் பெற்றவர்களது பட்டங்கள் கேள்விக்கு உட்படுத்தப்படுகின்றது.
சில வேளைகளிலே கலாநிதி பட்டங்கள் காசு கொடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களில் இருந்து கூட பெறப்படுவது வழமையாக இருக்கின்றது. அது அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அதிகாரிகளும் கூட கலாநிதி பட்டங்களை பணம் கொடுத்து பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் வெளிநாடுகளிலே பட்டம் பெற்று இன்று நாங்கள் படித்தவர்கள் என்று கூறிக்கொண்டு தங்களுடைய பட்டங்களை தங்களது பெயருக்கு பின்னால் இணைத்திருப்பவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் அது இருக்கின்றது. அதற்கு முன்னுதாரணமாக பாராளுமன்றம் என்று திகழ்கின்றது. சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார். சஜித் பிரேமதாச அவர்கள் ஓயல் கூட பாஸ் பண்ணவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு இன்று பாராளுமன்றத்திலே அவர் தன்னுடைய பிறப்புச் சான்றிதழில் இருந்து அவர் கல்வி கற்ற அனைத்து சான்றிதழ்களையும் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். அதே போன்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட, கடந்த காலங்களிலே ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன், முட்டாள், தான் படித்தவன், தான் பெரிய பட்டங்கள் எல்லாம் என்னுடைய பெயருக்கு பின்னாலே இருக்கின்றது என்று வீரா வசனங்கள் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களும் தங்களுடைய கல்விச் சான்றிதழ்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும்.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க உள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. 341 உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டத்தை செயற்படுத்தப்படவுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவன் செனரத் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்க, இராணுவ தளபதி, கடற்படை தளபதி, விமானப்படை தளபதி, பதில் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்டோர் இந்த செயலணியில் அங்கம் வகிக்கின்றனர். இவர்களை தவிர நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவரும் இந்த செயலணியில் இடம்பெற்றுள்ளார். 16 உறுப்பினர்களை கொண்ட இந்த செயலணியில் கலாநிதி அனுருத்த கமகே, கலாநிதி காமினி படுவிடகே உள்ளிட்டவர்கள் உள்ளடங்குகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த முப்படை வீரர்களை இன்று முதல் அமுலாகும் வகையில் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் முப்படை தளபதிகளுக்கு உரிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக இன்று முதல் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரம் தொடர்ந்தும் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு கடமைகளில் போதுமான அளவு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் 6 மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்பட்டு பாதுகாப்பு நடைமுறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டனர்.